சார் ஒரு நிமிஷம் சார் வாங்க.
வாழிய வாழிய வாழியவே. தேசம் காக்கும் போரினிலே, தேசம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, உயிரை ஈந்திட்ட சுந்தரலிங்க குடும்பத்தாருக்கு வாழிய வாழிய வாழியவே. வாழிய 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 வாழியவே. தேசம் காக்கும் போரினிலே, தேசம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, தன் உயிரை ஈந்திட்ட தன் உயிரை ஈந்திட்ட தற்கொலை படை மாவீரன், தற்கொலை படை மாவீரன் சுந்தரலிங்கனார் குடும்பனார் புகழ், வாழிய வாழிய வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. சுந்தரலிங்க குடும்பனார் புகழ் வாழியவே. தேசம் காக்கும் போரினிலே, தேசம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே,
Sir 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 என்ன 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 என்ன
வாழியவே. மாதாக்கே சுந்தரலிங்கனார் தேசம் காக்கும் போரினிலே, தேசம் காக்கும் போரினிலே, தர்மம் காக்கும் போரினிலே, காக்கும் போரினிலே, சுந்தரலிங்க குடும்பனார் வாழிய வாழியவே. சுந்தரலிங்க குடும்பனார் புகழ் வாழியவே. சுந்தரலிங்க குடும்பனார் புகழ் வாழியவே.
பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசம் நலன் காத்தவர்களை, இந்த இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த தியாக செம்மல்களை நினைவு பார்ப்பதிலையும் அவர்களுக்கு போற்றுதலையும் பாராட்டுதலையும் வழங்கி கௌரவப்படுத்துவது பாரதிய ஜனதா கட்சியும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் என்பதை நான் இந்த நேரத்திலே பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் பல சுதந்திர போராட்ட தியாகிகள் வாழ்ந்து மறைந்த இந்த பூமி, இந்த பூமியில் இன்றைக்கு வீரன் சுந்தரனார், வீரன் சுந்தரன் குடும்பனார் அவருடைய பிறந்த நாளை அவருக்கு மாலை செலுத்தி மரியாதை செலுத்தி நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். சுதந்திர போராட்ட தியா போரில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பக்கபலமாக, வெள்ளையத்தேவனுக்கு பக்கபலமாக பணியாற்றிய வீரம் பொருந்திய இந்த கவர்னகிரி மண்ணில் பிறந்த மாபெரும் தலைவர் சுந்தரலிங்க குடும்பனார் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. காலாடி என்பவருக்கும் முத்தம்மாள் என்ப முத்து முத் காலாடி என்ற முத்து கருப்பண்ணனுக்கும் முத்துரளி அம்மாளுக்கும் மகனாக பிறந்த வீரன் சுந்தரலிங்க குடும்பன் சுதந்திர போரை போரிடுவதிலே வல்லவன், கூர்ந்த மதிநுட்பம் வாய்ந்தவன். அதனால்தான் வெள்ளைத்தேவன் தன்னுடைய படையிலே சேர்த்து தளபதியாக நியமித்து வைத்தார். அத்தேவருக்கு இன்றைக்கு நாம் மாலை மரியாதை செலுத்துகிறோம். வெள்ளைக்காரனுடைய வெள்ளைக்காரனுடைய வெடிமருந்து கிடங்கில் தன்னுடைய மனைவி மனைவியோடு வடிவம்மாளோடு ஆயுத கிடங்கில் விழுந்து அந்த ஆயுத கிடங்கியை மாய்த்த மாபெரும் தலைவன் சுந்தரலிங்க குடும்பன் என்று சொன்னால் மிகையாகாது. அதே போலதான் நமது குயிலி அம்மாள் அவர்கள் வேலுமகு வேலு நாச்சியாருடைய படைத்தளவிலே பக்கபலமாக இருந்து தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு சிவகங்கை சீமையில் வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனுடைய ஆயுத கிடங்கில் தன்னுடைய உயிரை மாய்த்த மாபெரும் தலைவி குயிலி அவர்கள். ஆக சுந்தரலிங்க குடும்பனார், குயிலி போன்றவர்களை நம் நாடு இன்றைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதனாலே தான் நாமும் இன்றைக்கு நன்றாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெருமையுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல இனி அரசாணை தமிழ்ல மட்டுமே வெளியிடப்படும் சொல்லி இப்போ தமிழக அரசு அறிவிச்சிருக்கு.
ராமேஸ்வரத்தில் வரும்போது பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டுல நிறைய கடிதம் வருது, அந்த கடிதத்துல கையெழுத்து ஆங்கிலத்திலிருந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனுடைய விளைவாக இன்னைக்கு எல்லாமே தமிழ்ல வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி
ஐயா ஒரு வேண்டுகோள் ஐயா ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது தேவேந்திர குல வேளாளர்களின் கோரிக்கையான பட்டியல் மாற்றம் பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறீர்கள். தற்போது மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். அதற்கான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்காது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது காலாடி, பண்ணாடி, குடும்பன் எல்லா ஏழு இனங்களை ஒன்றாக சேர்த்து தேவேந்திர குல வேளாண்மை பட்டியலை தந்ததே பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சட்டமன்றத்திலே கூட பேச இதுவரையிலும் சட்டமன்ற வரலாற்றில் யாருமே இது மாதிரி பேசியது கிடையாது. நான் பேசியது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, நிச்சயமாக போட்டிருக்காங்க.
அது இனிமே பதிவு எடுத்து நிறைய போடுங்க, இனிமே இன்னும் நிறைய போடணும். நான் நிறைய டிவியில நிறைய திரும்ப திரும்ப பொன்முடி விஷயத்த போட சொல்றோம்ல, அது மாதிரி இந்த விஷயத்தையும் ஏன் போட சொல்லணும் அப்படின்னா மக்கள்
ஐயா, ஐயா, அப்ப ஒரே ஒரு சின்ன ரெஃபரன்ஸ். அந்த கொட்டை நிப்பாட்ட சொல்லுங்க.
இப்ப கொட்டை அடிக்கலாம் ரொம்ப மோசம்
சார், தமிழகத்துல அது போக
பேசு.
நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். எங்கள் பகுதியில் பெரும்பான்மை சமுதாயமாக வாழ்கின்ற தேவேந்திர மக்களை மக்களை பட்டியல் மாற்றிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று பட்டியல் மாற்றம் வெளியே வர வேண்டும் கேட்டிருக்கிறார்கள்.
கொட்டை அடிக்கிறத நிப்பாட்ட சொல்லுங்களேன்.
சார், யாராவது ஒரு ஆள் போங்க சார், நம்ம பாட்டு போங்க சார்.
போங்க நீங்க. போச்சு வாங்க. முக்கியமான
சட்டமன்றத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி பேசுனது கிடையாது. நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது அதிலே என்னன்னா, நிறைய நான் ஓப்பனா சொல்றேன்னா நிறைய பேர் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, அதனால நமக்கு அதனோட நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எதுவும் குறைந்து விடக்கூடாது அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அதெல்லாம் இதெல்லாம் ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி எது செய்தால் நல்லதுன்னு பார்த்து தேவேந்திரகுல மக்களுக்கு நான் என்றென்றும் உங்களுக்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தது போல உங்கள் விஷயங்கள் நான் என்றைக்கும் குரல் கொடுப்பேன்.
மாநில சுயாட்சி வந்து அவங்களே கமிட்டி போட்டு அவங்களே ஆய்வு பண்றாங்க. அதை வந்து அதனால ஏதாவது
அதாவது இப்போ ஐம்பது வருஷமா கமிட்டி போட்டுட்டே இருக்கோம். அடுத்து அறுபத்தொன்பதுல கலைஞர் அவர்கள் கமிட்டி போட்டாங்க. அறுபத்தொன்பதுல கமிட்டி போட்டு எழுபத்துல சொன்னாங்க. எழுபத்துல ஒண்ணு சொன்னதை இந்திரா காந்தி அம்மையாருக்கு அன்னைக்கு கடிதம் எழுதினாங்க. அந்த கடிதத்துல எந்த பதிலுமே வரல. ஆனா என்னன்னா ஒரு சீர்திருத்த அமைப்பு அமைப்பை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே மொரார்ஜி தேசாய், சர்க்காரியா போன்றவர்களெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு ஃபார்ம் பண்ணாங்க. இருந்தா கூட மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது என்பதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. மாநில சுயாட்சி அப்படின்னு வரும்போது அது பிரிவினைவாதத்தை தூண்டும். ஒரு ஒரு இந்தியா எப்பொழுது வல்லரசு நாடாக முடியும்? இந்தியா வந்து நிர்வாக வசதிக்காக Doctor Ambedkar article two and three, doctor Ambedkar சொன்னது ஆர்டிகல் டூ அண்ட் த்ரீ படி எல்லா மாநிலங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னாங்க. அதான் நிர்வாக வசதியாக மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை செஞ்சாலே போதும், நமக்கு மாநில சுயாட்சி என்பது தேவையில்லை.
சார், அது போக சார் ஒரு நிமிஷம், இந்த தமிழகத்துல வந்து தொடர்ச்சியா காவல் அவங்க காவல்துறை கண் முன்னாலே வந்து வெட்டுறது கொலை மூலமா நடந்தது. சென்னையில கூட ஒரு போக்குவரத்து காவலர் ஆஹ் இவங்க நிக்காங்க, அது முன்னாடி வந்து ஒருத்தர் பயம் இல்லாம அவங்க காவலர் முன்னாடி வெட்டுறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தான் ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு காவல்துறை பார்த்து பயம் இல்லை. இதே இது முன்னால உள்ள அம்மா கவர்மெண்ட் எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போலீஸும் உடனடி நடவடிக்கை நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து நடவடிக்கை எடுக்க காவல்துறை தயங்குகிறது. அது மட்டும் இல்ல, தமிழக எல்லா கிராமங்கள்லையும் போதைப் பொருட்கள் வழக்கத்துல இருக்கு.
இன்னைக்கு டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய மோசமான ஊழல்லாம் இன்னைக்கு நடைபெற்று இதெல்லாம் இந்த இதெல்லாம் மாற்றுவதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் சுயாட்சி அப்படிங்கிற ஒவ்வொரு இதாக அறிவிச்சு ஒரு மக்களை மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய நாடகங்கள்.
டாஸ்மாக் வந்து தேவையில்லாம அமலாக்கத்துறை வந்து எந்த மாநில அரசுல எந்த பெர்மிஷன் வாங்காம வந்து விசாரணை பண்ணாங்க, இது தேவையில்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் லாயர் வந்து இது பண்ணாங்க.
ஏன்னா அமலாக்கத்துறை வந்து பண பரிமாற்றம், இடி வந்து பண பரிமாற்றம் எங்கேயோ அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் இருக்கும்போது அந்த இடத்தில் இடி போறது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.